எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போது நம்ம திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் 38வது வாக்கியத்தை நம்ம இப்போது அனுபவிக்கலாம். இதனுடைய இன்ட்ரடக்ஷன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் ஒரு 2 லைன் ஆர் 3 லைனில் சொல்லிடுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக ராமானுஜருக்கு திருக்கோளூரில் ராமானுஜரை பார்த்து அந்த பெண் பிள்ளை, அந்த தயிர் விற்கிற அந்த பெண் பிள்ளை சொல்கிறா, முயல் தன் புழுக்கையை எங்கே விட்டால் என்ன அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவர் வந்து சொல்கிறார், ஏம்மா அந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் அழைத்து வந்தேனோ அக்ரூரை போல அப்படின்னு சொல்லிட்டு பல வாக்கியங்களை சொல்கிறா. அதில் இந்த 38வது வாக்கியம்தான், அவன் மேனி ஆனேனோ திருப்பானாரை போல. திருப்பானார் யாரோ ஒரு ஆழ்வார். ரொம்ப அவர் வந்து ஒரு பெரிய ரிஷியோ பெரிய வேத வித்வானோ இல்லை ஒரு மேல் ஜாதிக்காரோ யாரும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு, அதாவது அந்த காலகட்டத்தில் சொல்லுவாள் நீச்ச ஜாதி, அவ்வளோதான். ஆனால் அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு இடம் கிடச்சிருக்கு பாருங்க. ஆழ்வார்களில் 2 பேர் தான் பெருமாள் கிட்ட கடைசியில் ஐக்கியமானவா. ஒன்று ஆண்டாள், சரி, அவள் பூமிதாயினுடைய பூமி பிராட்டியினுடைய அவதாரம், அவ ஆகலாம். திருப்பாணாழ்வார் என்ன கொடுப்பனை பாருங்க, அழகாக அவர் எல்லாரும் பார்த்துட்டே இருக்க பெருமாள் கூட ஐக்கியமானார். அதை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு எப்படி அவர் ஐக்கியமானார்ன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த கலிக்காலம் தொடங்கி 343வது வருஷம் துன்மதி அப்படின்ற தமிழ் வருஷம், நிச்சிலாபுரி உறையூர் கிட்ட இருக்குது. உறையூர் வந்து நாச்சியாருடைய பூர்வீகம், அவளுக்கு பிறந்தான் அது. அந்த இடத்துல திருப்பாணாழ்வார் பாணன்ற குலத்தை சேர்ந்த தம்பதிகளால் வளர்க்கப்படுகிறார். இந்த வார்த்தை தான் நம்ம இவர் அயோஜினியர். இவர் ஒரு நெற் வயல்ல கண்டு அந்த பாணர் தம்பதிகள் அவளை வளர்க்குறா. இவர் வந்து சின்ன வயசுல பசங்கள்லாம் விளையாடிட்டு இருப்பா. ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணுற, விளையாடவே மாட்டார். அந்த பெருமாளுடைய பக்தி பிரவாகத்திலேயே உட்காந்துட்டு இருப்பார். அந்த இவ வந்து நீச்ச ஜாதின்றதால ஸ்ரீரங்கத்துக்குள்ள not allowed. அதனால என்ன பண்றார், அந்த காவேரி தென் கரையில யாழை மீட்டிண்டு பக்தினா பக்தி, அப்படி ஒரு பக்தி, இப்படி இல்லை அப்படி இல்லை, அவ்வளோ ஒரு பக்தி. சில பேர் ஆராதனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெருமாளை காக்க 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 வச்சு மணி ஆட்டி ஆட்டி பெருமாளே போதும்பா அப்படின்ற ஆராதனை பண்ணுறா. அதுவா உண்மையான பக்தி. சில பேர் என்ன பண்ணுறா, ஹாய் பெருமாளே ஓகே நீ பார்த்துக்கோ நான் போயிட்டு வரேன் அப்படின்றா, அதுவா பக்தி. சில பேர் என்ன பண்ணுறா, எல்லாம் பெருமாள் பார்த்துப்பார் அப்படின்னு எந்த பிரயத்தனமும் பண்ணாமல் இருக்கா, அதுவா பக்தி. மாலாத்தோ கருமே ஃபிரை ஜீபு ஃபிரை முக்குமாகி மனவாத்தோ தசதிசி ஃபிரை தகுத்தோ சுமரின் நாகி. இதை கபீர்தாஸ் சொல்லியிருக்கிறார். கையில் மாலை இருக்குதான், வாயில பெருமாளுடைய பேர் இருக்குதான், ஆனால் இந்த மனசு பெருமாள் பேரை சொல்லிகிட்டே இருக்காளாம், ஜீபி ஃபிரை முக்குமாகி. ஆனால் இந்த மனசு இருக்கு பாருங்க, தசு திசி 10 பக்கமும் சுற்று தான். அங்கே குக்கரில் சவுண்டு வருதே, என்ன இன்னைக்கு பக்கத்தாத்துல ஒரு சவுண்டு வருதே, அவாத்தில் யாரோ வந்திருக்கா போல இருக்குது, ஒரு டிவியில் என்னமோ ஓடின்னு இருக்கு சீரியல் அப்படின்னு மனசு சுற்றின்னு இருக்கான். ஆனால் துளசி மாலை கையில் இருக்கான், வாயில ராமநாம கிருஷ்ணநாம இருக்கான். இதுவா உண்மையான பக்தி அப்படின்னு சொல்லிட்டு இதில் இந்த கபீர்தாஸ் சொல்கிறார். ஆனால் இப்படியெல்லாம் இல்லை இந்த பாணருடைய பக்தி. இப்போ கள்ளழகர் 20 நாள் அங்கே இங்கே அலைஞ்சிட்டு வர்றார். அங்கே இருக்கிற பட்டர் பாருங்க, அவருக்கு கால் வலிக்குமே, அந்த திருமாலிருஞ்சோலையானுக்கு வலிக்குமேன்னுட்டு கையை அமைக்கி பிடிச்சி காலை அமைக்கி பிடிச்சி வலிக்குள்ள இவருக்கே அப்படின்னு பண்ணுறாரு. அது எவ்வளவு நமக்கு ஆத்மார்த்தமாக எவ்வளோ வாத்சல்யமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு குளிருன்னு வெந்நீரில் திருமஞ்சனம் பண்ணுறா. இது எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் தான் உண்மையான பக்தி பாவங்கள். அந்த போல இந்த திருப்பாணாழ்வார் உண்மையான பக்தி. இதில் ஒரு எதுவும் எந்த பில்டப்பும் இல்லாமல் அந்த பக்தியோட பெருமாளை நினச்சிட்டே இருக்கிறார். பெருமாளை நினைக்க நினைக்க அவர் பாசுரங்களை சொல்ல சொல்ல காலை இங்கேயும் அங்கேயும் அவருக்கு நன்னா ராட்டின மாதிரி நன்னா ஆடிட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த கோவிலில் இருக்கிற ஒரு பிரதான பட்டர் லோகசாரங்க முனின்னுட்டு அவர் திருமஞ்சனத்துக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வரணும் சரின்னு சொல்லிட்டு இந்த காவேரி தென்கரைக்கா வரார் தீர்த்தம் எடுக்க. எதிர்க்க இந்த திருப்பாணர் ஆடிட்டு இருக்கிறார். அவர் எப்படி நாகனா இவர் இப்படி போறார், இவர் இப்படி நாகனா இப்படி போறார், ஒன்றுமே முடிய வேலை. உடனே லோகசாரங்கர் சொல்றார், அப்பா கொஞ்சம் நகருப்பா, தீட்டு மேலே பட்டுட போகிறதே, நான் அந்த அரங்கனுக்கு தீர்த்தம் எடுத்துட்டு போகிறேன் பவித்திரமா, நகருப்பா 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 அப்படின்றார். இவருக்கு எங்க காதுல விழுது, இவர் தான் பக்தி பரவசத்துல பறந்து இருக்கிறாரு, முடியல. இப்படி அவர் இப்படி ஆடுறார் இப்படி ஆடுறார், என்ன இந்த பாணன் அவன் ஆடுறது இல்லாமல் என்னையும் ஆட வைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை தூக்கி போடுறார். இதை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இதில் பிள்ளை மணவாளன் சொல்லியிருக்கிறார், நம்மாழ்வாருடைய அந்த புளிய மரத்தில் மதுரகவி ஆழ்வார்கள் ஒரு சிறு கல்லை தூக்கி போட்டார் பாருங்க. அப்படி போட்ட ஒன்று தான் அவருக்கு பிரஞ்சையே வந்துதான் அவருக்கு. அது போல இந்த கல்லை தூக்கி போட்டதான் பாணருக்கு தான் சுய நினைவே வந்தது. அந்த கல் பட்டுன்னு போட்ட கல் போட்டுன்னு அவர் தலை மேலே போய் விழுந்தது. தலை மேலே விழுந்ததும் இல்லாமல் அதிலிருந்து கொஞ்சம் குருதி கொட்ட ஆரம்பிச்சிருது, ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருது. அப்போதான் அவர் சுய நினைவு வருது. ஐயோயோ என்னை க்ஷமிக்கணும் க்ஷமிக்கணும், நான் அவனுடைய தீர்த்தத்துக்கு நான் தடையா இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கி போற அவருடைய நெத்தியிலிருந்து குருதி கொட்டிட்டு இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அந்த முனிசாரங்க, அந்த லோக முனிசாரங்கனும் தீர்த்தத்தை எடுத்துட்டு கோவிலுக்கு போகிறார். பெருமாளுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்பாடான்னு சொல்லிட்டு உட்கார்றார். உட்காரும் பொழுது திடீர்னு கனவுல பெருமாள் சொல்கிறார், பா நீ பண்ணது நியாயமா? நான் என்ன பண்ணேன்? போய் என்னுடைய பக்தன் பாவன் என் மேலே உசுரையே வச்சிருக்கான், நான் தான் அவனுக்கு எல்லாம், அவனை போய் நீ அடிச்சிட்டியப்பா, அவனை அடிச்ச அடி என் மாரில் இன்னும் வலிக்குதுப்பா அப்படின்னுவார். ஐயோ நான் தெரியாமல் அபச்சாரம் பண்ணிட்டேன், அபச்சாரம் பண்ணிட்டேன் அப்படின்வார். அந்த பெருமாளுக்கு தன்னுடைய விளையாட்டை காமிக்கிறதுக்கு இது நேரம், அதுக்கு பட்டர் ஒரு கருவி, அவ்வளோதான். அந்த பாணரை தான் பக்கத்தில் வச்சுக்கணும்னு அவருக்கு ஆசை, அந்த அரங்கனுக்கு தான் அருகாமையிலே வச்சுக்கணும் இந்த பாணரன்னு ஆசை. அதனால் இப்போ மாட்டினவர் இந்த பட்டர். நீ என்ன பண்ணுற, முதல்ல போய் பாணரை போய் என்கிட்ட போய் அழைச்சிண்டு வா, நான் கூட்டேன்னு அழைச்சிண்டு வா, அவனை நான் பார்த்தா கொஞ்சம் ஆனந்தமாக ஆயிடுவேன், அதுதான் இப்போ நீ பண்ண போகிற ஒரு பிராயச்சித்தம். ஐயோ இதோ போய் நான் போய் கூட்டுன்னு வரேன், கூட்டுன்னு வரேன் ஆமாம் அப்படின்னு சொல்கிறார். மறுநாள் பார்க்குறார், கண்ணு முழிச்ச உடனே ஞாபகம் வந்துடுத்து, எல்லாமே அவருக்கு அப்படியே ஒரு மூவி மாதிரி ஓடுறது. ஐயோ பெருமாளுக்கு பிடிக்காத ஒரு செயலை நான் செஞ்சுட்டேனே, அந்த பாணரை நான் இந்த மாதிரி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு பாணரை தேடுறார். இங்கே பார்க்குறாரு, அங்கே பார்க்குறாரு, எங்கேயுமே இல்லை. நேத்தி வாங்கின அடி அவர் இன்னும் கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு ஓரமாக எட்டி எட்டி கோபுரத்தை எட்டாமல் பார்த்துட்டு இருக்கிறார். என்ன பண்ணுறது முடியலை. அவர் கிட்ட போகிறார் லோகசாரங்கமுனி. வாரம் கோவிலுக்குள்ளே போகிறோம் வாங்க. என்ன நேத்தி எங்க அடிச்சிங்க, இன்னைக்கு கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்கிறீங்களே என்ன? இல்லை இல்லை நீங்கள் வந்துதான் ஆகணும். ஐயோ நான் நீச்ச ஜாதிப்பா, நான் எப்படிப்பா உள்ளெல்லாம் வர முடியும்? வேணாம் வேணாம், நீங்கள் தள்ளியே நில்லுங்கோ, நம்மளாம் இப்போ கொரோனா டிஸ்டன்ஸில் 6 அடி தள்ளி தான் இருக்கணும், நகருங்கப்பா நீங்கள் அப்படின்றார். இல்லை இல்லை நீங்கள் வந்துதான் ஆகணும், என் கூட வாங்க அப்படின்னு சொல்கிறார் அவர். நான் என் காலை அதிலெல்லாம் படக்கூடாது அந்த கோவிலுக்குள்ளே, அதெல்லாம் பெரிய பெரிய வேத வித்வான்கள், ரிஷிகள், மகரிஷிகள் இவெல்லாம் இருக்கிற இடம், நான் வரமாட்டேன். சரி உங்கள் கால் பட வேணாம், நீங்கள் என்னுடைய தோள் மேலே ஏறிக்கோங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஐயோ உங்கள் தோள் மேலையா? பெருமாளை தொட்டு ஆராதனை பண்ணுற நீ உங்கள் தோள் மேலே நானா? ஐயோ இன்னும் என்னென்ன பாவத்தை எனக்கு பண்ண சொல்கிறீங்க, வேண்டா வேண்டான்றார். உடனே லோகசாரங்கமுனி டப்புன்னு காலில் உழறார். இது பெருமாளுடைய திருவுள்ளம், உங்களை கூட்டிட்டு வர சொன்னார் அவர், கட்டாயம் நீங்கள் வரணும் அப்படின்னுட்டு கண்ணில் ஜலம் தழும்ப கேட்கிறார். பெருமாள் ஆணை அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் என்ன பண்ணார், ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்றார். ஆனால் அந்த இதில் நான் எப்படி கால் நடந்து நடப்பேன் அப்படின்னு கேட்கிறார். சரி நான் உங்களை கருட சேவை மாதிரி நான் என்னுடைய தோள் மேலே ஏற்றிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுடைய அந்த கரையிலிருந்து இந்த ரங்கா ரங்கா கோபுரம் வரைக்கும் அப்படியே கூட்டிட்டு வரார். தோளில் கூட்டிட்டு வர உடனே அங்கே இருக்கிற பெருமாளுக்கு இவரை பார்க்கணும்னு ஆசை. ஆஹா வந்துட்டான் வந்துட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷன் ஆயிட்டார் அங்கே பெருமாள். உடனே தன்னுடைய காலை நீட்டார். முதல்ல முதல்ல அவனுக்கு நம்ம காட்சி கொடுக்கணும் அப்படின்னு காலை நீட்டார். திரு கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்படியே கண்ணை திறந்துட்டு அப்படி பார்க்கறார் அந்த பாதங்களை.
அடுத்த கோபுரத்துக்கு வரார். அந்த பீதாம்பர ஆடை அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே அப்படின்னு அந்த அமலநாதி பிரானல குறையொன்றும் இல்லாத அவனை அடுத்த ரெண்டாவது கோபுரத்துக்கிட்ட பாடுறார். அடுத்தது மூணாவது கோபுரம், அவனுடைய அந்த தாமோதரன்ற பேருக்கு ஏத்தா மாதிரி அந்த அரைஞான் இடுப்புல இருக்கு பாருங்க அந்த வடு, அதை உந்தி மேல் அன்றோ அதன் மேல் அயனை படைத்தது ஒரு இழில் உந்தி மேல் அன்றோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இதை பாடுறார். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் அடுத்தது உதரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்தில் நின்று உலாகின்றதே. அதுக்கு அடுத்த பெருமாள் பாருங்க, அவர் இப்படி வரார். இந்த பக்கம் ஒரு படக்காட்சி மாதிரி வச்சுக்கோங்க. அங்கிருந்து லோகசாரங்க முனியில கருட சேவை மாதிரி இவர் வரார். இங்க பெருமாள் அவருடைய அந்த காயத்ரி மண்டபத்துக்கு முன்னாடி திருமணத்தூண் கிட்ட இருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா காட்சி கொடுத்துட்டு இருக்கிறார். அடுத்தது திரு ஆர மார்பு அது அன்றோ அடியேனை ஆட்கொண்டதே அப்படின்றார். அதுக்கு அடுத்த கோபுரத்துக்கிட்ட வரார். நம் ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றம் உண்ட கண்டம், அந்த கழுத்தை பார்க்கறாராம், அடியேனை உய்ய கொண்டதே அப்படின்றார். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துட்டார், இன்னும் அடுத்த கிட்ட வந்துட்டார். இப்போ ஐயோ செவ்வாய், ஐயோ என் சிந்தை கவர்ந்ததுவே. அந்த வாயை பார்த்த உடனே அவரால் என்னமே பண்ண முடியலையாம். அதுக்கப்புறம் அந்த காயத்ரி மண்டபத்துக்கிட்ட வந்துட்டார். வந்துட்ட உடனே நீண்ட பெரிய ஆயக்கண்கள் என்னை பேதமை செய்தனவே அப்படின்னுட்டு அந்த கண்ணை அப்படியே முழிச்ச கண்ணை இவர் மூடலையாம், அப்படி பார்த்துட்டு இருக்கிறார். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த திரும்ப அப்படியே லோங்க சாரங்கமுனி அவர் அப்படியே இறக்கி விட்டார். அப்படி போய் நிற்கிறார் ஓரமா நின்றுட்டு, நீலமேனி முத்து தாமமும் முடிவு இல்லது ஓர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே அப்படின்னு அப்படியே கண்ணு மலர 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 கண்ணில் ஜலம் வர வர அந்த பெருமாள் அப்படி பார்த்துட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் தான் இப்ப பாருங்க ஹைலைட், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன். எப்படி இருக்கு அந்த உள்ளெல்லாம் வெண்ண வாசனை அடிக்கிறதாம். என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள், அவனை பார்த்த கண்கள் அந்த ஆறா, அதாவது மனசுக்கு பிடித்த அந்த அமுதை பார்த்த கண்கள் மற்ற ஒன்றினை காணவே, வேற எதையும் பார்க்காது. இந்த பெருமாள் திரும்பி இருந்தால் கூட பார்க்க மாட்டேன், இப்படி இருந்தால் தான் நான் பார்ப்பேன். ஏன்னா ஒவ்வொன்றையா ரசித்து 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 அவர் அப்படி பார்த்துருக்கிறார். அவர் சொன்ன உடனே என் அமுதினை கண்ட கண்கள் மற்ற ஒன்றினை காணாவே அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் அவர் முன்னாடி பிரத்யக்ஷமாகி, வாப்பா நான் இதுக்கு தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு தன்னோட எல்லாரும் பார்த்துட்டு இருக்காளாம். அப்படியே ஐக்கியமாயிட்டார் அந்த திருப்பானார். திருப்பானார் என்ன பாருங்க, அவர் என்ன ஹோமம் பண்ணியிருக்கிறார், அவர் என்ன யாகம் பண்ணியிருக்கிறார், அவர் என்ன தவம் பண்ணியிருக்கிறார், ஒன்றுமே இல்லை. ரவுண்ட் the clock பெருமாளை மட்டும்தான் நினைச்சார், வேற எதுவுமே பண்ணலை. அவனை நினைச்சா கட்டாயம் நமக்கு அவன் கிடைப்பான். இதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பாடங்களாக இதெல்லாம் இருக்குது. இந்த அமலனாதி பிரான், அமலனாதி பிரான் பாருங்க, குறையொன்றும் இல்லாத அந்த பிரானை பற்றி வேதாந்த தேசிகர், இதுக்கு எத்தனை பேர் இதுக்கு பாஷ்யம் எழுதியிருக்கார், வியாக்கியானம் பாருங்க. வேதாந்த தேசிகர் முனிவாகன போகம் அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார். பெரியவாச்சான் பிள்ளை எழுதியிருக்கிறார், அவர் எல்லாத்துக்குமே எழுதியிருக்கிறார். ஸோ இதுக்கு எழுதியிருக்கிறார். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மணவாள மாமுனி அமலனாதி பிரானுடைய பெருமையை உபதேச ரத்ன மாலையில சொல்றார். இந்த 10வது பாசுரத்துல, கார்த்தினையில் ரோகிணினால் காண்மின் இன்று காசினையில் வாய்ந்த புகழ்பாணர் வற்றுது பெற்றுதியில் ஆத்தியர் அன்புடன் தான் அமலனாதி பிரான் கற்றகற்பின் நன்குடனே கொண்டாடும் நாள். அது என்ன நன்குடனே கொண்டாடும் நாள்? எல்லா ஆழ்வார்களையும் தான் நல்லா கொண்டாடுறோம், இவருக்கு மட்டும் என்ன நன்கு அப்படின்னுட்டு ஒரு கொஸ்டின் அங்கே வருதுன்றதுக்காக தான் இவர் அதில் சொல்லியிருக்கிறார். அதாவது முதல் 3 ஆழ்வார்கள் பரத்துவத்தை பற்றி மட்டும்தான் பேசினார், அர்ச்சாவதாரத்தை. ஆனால் திருமழிசை ஆழ்வார் என்ன பண்றார்? மற்ற தெய்வம் ஒன்றுமில்லை அப்படின்னு தான் பேசினார். பரம்பொருள் யாருமில்லை, அவன் மட்டும்தான் சொன்னார். குலசேகர் ஆழ்வார் ராமாவதாரத்தை மட்டும்தான் சொன்னார். நம்ம ஆழ்வார், பெரிய ஆழ்வார், ஆண்டாள் எல்லா கிருஷ்ணாவதாரத்தை சொன்னார். தொண்டரடி பொடி ஆழ்வார் என்ன சொன்னார்? அரங்கநல்லால் தெய்வம் இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, தூரத்தேர்ந்து இருந்து நீ சௌக்கியமா நான் சௌக்கியமா, அவ்வளோதான். இதே அதுக்கு அடுத்தது திருமழிசை ஆழ்வார் நாடி நாடி ஓடி ஓடி அர்ச்சாவதாரத்தை பண்ணார். ஆனால் திருப்பாணாழ்வார் என்ன பண்ணார்? அந்த வாழ்க்கைன்ற கடலை கடக்கிறதுக்கு அந்த அரங்கனை மட்டும்தான் டெய்லி அனுசந்திச்சார். அதனால தான் அவர் அவர் நாளை கொண்டாடுமீன், அவருடைய நன்னாளை கொண்டாடுமீன்னுட்டு மணவாள மாமுனி இந்த பாசுரங்களில் நமக்கு சொல்லியிருக்கிறார். அவ்வளவு இது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய எல்லா பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை அந்த 5 நிலைகளையும் பாதாதி கேசமாய் பெருமாளை பார்த்தவர் அவர்தான். பெருமாளுடைய பாதத்தில் ஆரம்பித்து அது கூட இவரா பாப்பல, பெருமாள் காமிக்கிறாராம், என் பாதத்தை பாரு, என்னுடைய பீதாம்பரத்தை பாரு, என்னுடைய கண்ணை பாரு, என் வாயை பாரு, ஒவ்வொன்றா காமிக்க காமிக்க அவருடைய வாயிலிருந்து எவ்வளவு அழகான அமலனாதி பிரான் தோன்றி இன்னைக்கு அந்த 10 பாசுரங்கள் இன்னைக்கு சின்ன குழந்தைங்க கூட அவ்வளவு அழகா சொல்கிற பாசுரங்கள். எப்படிப்பட்ட ஒரு பாணர் பெருமாள் கூட போய் சேர்ந்தாரே, அவர் மேனி ஆனேனோ, அந்த மாதிரியாவது நான் இருந்தேனோ, அந்த பெருமாள் கூடயாவது போய் அவரை மாதிரி நான் இருந்து அந்த 10 பாசுரமாவது என்னால் பாட முடிஞ்சுதா, இல்லை அவரை மாதிரி தான் பக்தி செலுத்தினேனா, ஒன்றுமே இல்லையே இன்னைக்கு, அவர் மேனி ஆனேனோ திருப்பானாரை போல அப்படின்றது இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜர் கிட்ட கேட்கிறார். உடனே ராமானுஜர் சொல்றார், என்னம்மா இவ்வளவு அழகாக சொல்லிட்ட, நான் இருக்கிறதோ திருக்கோளூர், ஆனால் நீ சொன்ன சொல்லல நான் ஸ்ரீரங்கத்துக்கே போயிட்டு அங்கே அரங்கனையே நானும் சேவிச்சுட்டு வந்துட்டேம்மா, எவ்வளவு உனக்கு நல்ல ஒரு புத்தி ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அவர் பாராட்டுறார். இதுதான் 38வது திருவாக்கியம், அவன் மேனி ஆனேனோ திருப்பானாரை போலே. நன்றி, வணக்கம்.